Good morning. நம்ம மரபு தொடரில் டோட்டலாக செவன் வீடியோஸ் பார்த்துருக்கோம். லாஸ்ட்டாக பார்த்த வேர்ட் சுழலமாடுதல். நெக்ஸ்ட்டு சுழற்சி அடித்தல் அப்படிலேருந்து பா அதிலிருந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஈஸியான வேர்ட்ஸ் எல்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி கஷ்டமான வேர்ட்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் ஷார்ட்கட்டோடு பார்த்துட்ருக்கோம். ஓகே, கிளாஸ்க்குள்ளே போகலாம். சுழற்றி அடித்தல். சுழற்றி அடித்தல்னால் என்ன? காற்று வீசுகிறத சொல்லுவோம், சுழற்றி அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ சுழன்று வீசுதல். அதுக்கப்புறம் கோவிட் பேண்டமிக்லாம் வந்ததா, அப்போது அந்த கோவிட் பேண்டமிக்கை வந்து இப்போ கொள்ளை நோயின்னு சொல்லுவோம். அதுவும் வந்து சுழற்றி அடித்தது, உலகத்தையே வந்து திருப்பி போட்டுதுன்ற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? அப்போ சுழற்றி அடித்தல்னா கொள்ளை நோய் வருதல். அடுத்து சுழித்து வாங்குதல். சுழித்து வாங்குதல்னா சுழற்றி உள்ளிழுத்தல். இப்போ இந்த சுழித்து வாங்குதலில் நம்ம பிளாக் ஹோல் பற்றியெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போம். இந்த பிளாக் ஹோல் வந்து ஒரு ரவுண்டாக இருக்கும், அது பிளாக்காக இருக்கும், அது உள்ளே போயிட்டால் எதுவுமே வந்து வெளியில் வராது, அந்த மாதிரியெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? அப்போ சுழித்து வாங்குதல் அப்படின்னா அந்த சுழித்து அப்படின்றது பிளாக் ஹோல்னு வச்சுக்கலாம், அந்த ஹோல். அப்போ சுழித்துன்றது ஹோல். அப்போ வாங்குதல் அப்படின்னா அது உள்ளே வந்து இழுத்துக்கும். அப்போது சுழற்றி உள் இழுத்தல். அடுத்து சுழியில் எழுத்து. சுழியில் எழுத்துனா நம்ம தலையில் வந்து ஒரு சுழி இருக்கும்ல, தலையில் அந்த உச்சந்தலையில் ஒரு சுழி இருக்கும். அந்த தலையில் வந்து ஒரு எழுத்து எழுதியிருக்கு. ஒவ்வொருத்தருடைய தலையிலையும் ஒவ்வொரு எழுத்து எழுதியிருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த சுழியில் கரெக்டாக வந்து கா ஙா சா அந்த மாதிரியான எழுத்து வந்து எழுதியிருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போது அதுதான் அவங்களுடைய தலையில் எழுதியிருக்கக்கூடிய எழுத்து இல்லையா? அதுதான் அவங்க விதி. அந்த தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும் அவங்களுக்கு, அந்த மாதிரி. அப்போ அந்த சுழியில் என்ன எழுத்து எழுதியிருக்காங்களோ அதுதான் நடக்கும், அதுதான் அவங்க தலைவிதி. அடுத்து சுற்றி பிடித்தல். சுற்றி பிடித்தல்னா நம்ம வயிறு வயிறு வந்து டைட்டாக பிடிச்சிக்கிட்ட மாதிரி இருக்கும், உள்ளே இழுத்துக்கிற மாதிரி இருக்கும்ல. அப்போ சுற்றி பிடிச்சி பிடிச்சி உள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கும். அதான் வயிறு வந்து ரொம்ப வலிக்கிறது. சுற்றி பிடித்தல் அப்படின்னா வயிறு ரொம்ப வலிக்கிறது. அதே மாதிரி இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட் வந்து பின்னாடி வந்து பிடிக்கிறாரு அப்படின்னா, சுற்றி வந்து பிடிக்கிறாருன்னா அது பற்றி கொள்ளுதல், அதாவது ஹக் பண்ணுற மாதிரி தானே வரும். அப்போ சுற்றி பிடிச்சிக்கிறாரு அப்படின்னா பற்றி கொள்ளுதல். அடுத்து சுற்று காலிடுதல். சுற்று காலிடுதல், அதில் சுற்று அப்படின்ட்டு வந்துடுச்சு. அப்போ அதையே தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்ற மாதிரி. அடுத்து கால் இடுதல் பாருங்கள். கால் இப்போது அந்த கால் வச்சு தொடர்ந்து அவங்க பின்னாடியே போகிறது, அவங்களையே சுற்றி சுற்றி வர்றது, அவங்க பின்னாடியே வந்து கால் வச்சு நடந்துகிட்டே போகிறது. அப்போது விடாது பற்றி தொடருதல். இப்போ பசங்க வந்து பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, அப்போது அவங்களே சுற்றி சுற்றி வருவாங்க, அவங்க பின்னாடியே தான் அவங்க கால் போயிட்டே இருக்கும். அப்போது விடாது பற்றி தொடருதல். சுற்று காலிடுதல் அப்படின்னா விடாது பற்றி தொடருதல். சுற்றுஞ்சுழற்றுமாய், சுற்றும் சுழற்றுமாய், இதுலேயே சுற்று சுற்று அப்படின்ற மாதிரி வந்துடுச்சு. அப்போது நேரின்றி வளைந்து. சுற்றும் சுழற்றுமாய்னா நேரின்றி வளைந்து. சுற்றும் முற்றும், சுற்றி முற்றி பாரு. சுற்றி முற்றி பாருன்னா என்ன? நம்மளை சுற்றி நாலா பக்கமும் பார்க்கணும். அடுத்து சுற்று வட்டா வட்டகை. சுற்று வட்டகைனா சுற்று வட்டாரம். நம்ம நிறைய படத்தில் கேள்விப்பட்டது தான், சுற்று வட்டாரத்தில் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அப்போ சுற்றி இருக்கிற கிராமம். சுற்று வட்டாரம்னா சுற்றி இருக்கிற கிராமத்தை சொல்கிறாங்க.
சூடம் கெட்டு போதல். சூடம் கெட்டு போதல். சூடம்னா என்ன? கற்பூரம் தானே சொல்லுவோம். இப்போ சூடம்னா கற்பூரம் ஜென்ரலாக தெரிஞ்சுது. அது கெட்டு போதல்னா அணைஞ்சு போகிறது. இப்போ ஏதோ ஒரு நல்ல விஷயம் தொடங்குறாங்க, ஒரு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து பெரியவங்க என்ன பண்ணுவாங்க? கற்பூரம் ஏற்றி ஆராதனையெல்லாம் காட்டி அதுக்கப்புறம் தான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் கற்பூரம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? அது வந்து தப்பான விஷயம், அது வந்து நல்லாவே நடக்காது இந்த விஷயம், அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போது நிலை கெட்டு முடிவடைதல், அவங்க ஸ்டார்ட் பண்ணுற அந்த ஒரு விஷயம் கெட்டு போயிடும், கெட்டு போய் இது முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துடும். அப்போது நிலை கெட்டு முடிவடைதல். சூடம் கெட்டு போதல்னா நிலை கெட்டு முடிவடைதல். சூடு காட்டுதல். இப்போ குழந்த வந்து நெருப்புக்கிட்ட போகுது, அப்போ அது வந்து அது வந்து பயப்படணும் அப்படின்னா பெரியவங்க என்ன பண்ணுவாங்க? அது நெருப்பில் வந்து விரல வச்சு காட்டிடுவாங்க. அப்போது அதோட வந்து அந்த நெருப்புக்கிட்ட வந்து அந்த குழந்த போகாது. அப்போது அது நெருப்பு வந்து சுடும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்த வந்து அந்தளவுக்கு பயந்துருக்காது. அது உள்ளேயே வந்து வச்சு காட்டிட்டாங்கல்ல, அப்போது அது வந்து ஒரு கொஞ்சம் ரஃப்பாக நடந்துக்கிற மாதிரி தான் அந்த குழந்தைக்கிட்ட. அப்போ கடுமையாக நடந்துக்கிறாங்க, கடுமைக்குறி காட்டுதல். சாஃப்டாக சொல்கிறது, சுடுமா அதுக்கு அங்கே போகாத அப்படின்றது சாஃப்டாக சொல்கிறது. பிடிச்சி விரல வைக்கிறது அதுக்குள்ளேயே அது கடுமையாக நடந்துக்கிற மாதிரி தானே, அப்போ கடுமைக்குறி காட்டுதல். சூழ் போதல். சூழ் போதல்னா ஆராய்தல். சூழ் போதல் அப்படின்னா இப்போது பனி சூழ்ந்திருக்கும்ல, பனி சூழ்ந்திருந்தால் நமக்கு பக்கத்தில் வந்து என்ன இருக்குது அப்படின்னே நம்மளால் தெரியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போது பனி சூழ்ந்திருந்தது, இப்போது சூழ் போதல் அப்படின்னா பனி வந்து சூழ்ந்திருந்தது போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ பனி போயிடுச்சு அப்படின்னா நம்மளால் வந்து இப்போ ஈஸியாக எந்த ஒரு பொருளையுமே வந்து எது எது எங்கெங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து நல்லா பார்க்க முடியும், ஆராய முடியும். அப்போது சு பனி சூழ்ந்திருக்கும் போது எந்த பொருளும் எங்கே இருக்குது எதுவுமே பார்க்க முடியாது, ஆராய முடியாது. ஆனால் சூழ்ந்திருந்தது போயிடுச்சு, பனி சூழ்ந்திருந்தது போயிடுச்சுன்னா நம்மளால் ஈஸியாக ஆராய்ஞ்சி எது வேணாலும் எடுக்க முடியும். அடுத்து சூளுறுதல். சூளுறுதல் இங்கே மேல் நோக்கில் வந்தால் தான் அந்த கர்ப்பம் வரும், கருவுறுதல். இன்னொன்று கீழ் நோக்கில் வந்துச்சுன்னா ஆணையிடுதல், சூளுரை அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம்ல, காப்பியத்துலலாம் வந்துடும் சூளுரை அப்படின்றது வந்திருக்கும். இது வந்து சூளுறுதல் அப்படின்னா ஆணையிடுதல். சூறையாடுதல். சூறையாடுதல்னா கொள்ளையடித்தல். செக்கடி முண்டன். செக்கடி முண்டன். இப்போது இந்த பிக்சரை பாருங்கள். இப்படி ஒரு ஆள் இருக்கான், இப்படி ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா இதில் இதில் அவனை முண்டன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ முண்டன்னா என்ன? தலை இருக்காது. தலை இல்லைன்னா இது எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? ஒரு நல்ல குண்டாக ஒரு தடியன் மாதிரி இருக்கிறாங்கல்ல, அப்போது வெறும் தடியன், தடியன் மாதிரி இருக்காங்க இல்லையா, அதனால் தடியன், வெறும் தடியன். செக்கடி முண்டன்னா வெறும் தடியன்.
அடுத்து செட்டு பொட்டாதல். செட்டு பொட்டாதல் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், பொட்டு பொட்டுன்னு வந்துடுச்சா? அப்போ நம்ம த நம்ம நெத்தியில் வைக்கிற பொட்டு இது வந்து பொட்டு விற்கிறவங்க ஒவ்வொரு பொட்டாக விற்றாங்கன்னா, அதாவது பத்து ரூபா பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாக்கெட்டாக விற்றாங்கன்னா ஈஸியாக வந்து சேல்ஸ் ஆகிடும். இதே வந்து நான் பத்து பத்து பாக்கெட் வந்து ஒன்றா தான் விற்பேன், ஹோல்சேல் மாதிரி அந்த மாதிரி வந்து செட்டு செட்டாக தான் நான் விற்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா எல்லாருமே வந்து வாங்குவாங்களா? எல்லாராலையும் வாங்க முடியாது. எதுக்கு நமக்கு பத்து பொ பத்து செட்டு பொட்டு நமக்கு தேவையில்ல, நம்ம போயிட்டு ஒவ்வொன்றா விற்கிற மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, வாங்க மாட்டாங்க. அப்போது அவங்களோட வணிகம் வந்து என்ன ஆகிடுது? சிதைஞ்சு போகுது. அப்போது செட்டு செட்டாக வந்து விற்கிறதுனால அவங்களோட வணிகம் வந்து போயிடுது. அப்போ வணிகம் சிதைதல். அடுத்து செய் நேர்த்தி. செய் நேர்த்தினா நேர்த்தியாக செய்கிறதுனா என்ன? கரெக்டாக செய்கிறது, நல்லா செய்கிறது. அப்போது சரியான போஷணை சிறந்த சாகுபடி. சரியான போஷணை சிறந்த சாகுபடி. அடுத்து பாருங்கள், செலவு கொடுத்தல். செலவு கொடுத்தல்னா இப்போது நம்ம வீட்டிலே எடுத்துக்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் சம்பாதிப்பார், ஆனால் செலவு கொடுக்குறது யார் தான் இருப்பாங்க? ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. இப்போது ஒரு காய்கறி வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு வர சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, சொல்லி முடிச்சுட்டு நாலு பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன், மறந்து ரெண்டு பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்து நிற்காதீங்க, ஒழுங்காக எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுவாங்க. அப்போது அவங்க செலவு கொடுக்கறது இல்லாமல் ஆர்டரும் போடுவாங்க. அப்போது உத்தரவு கொடுத்தல். அந்த மாதிரி மட்டும்தான் கேட்பாங்களா? இல்லை. இப்போ அவங்களுக்கு வந்து மேக்கப் ஐட்டம் ஏதாவது தேவைப்படுது, இல்லை அவங்களுக்கு தேவையான பொருள் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அப்போது ஐஸ் வைப்பாங்கள்ல, ஏங்க லிப்ஸ்டிக் வாங்கி தரீங்களா, அந்த ஃபவுண்டேஷன் மட்டும் ஒன்று வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதெல்லாம் தேவையில்லாத பொருள் தான். ஆனால் அதனால் வந்து என்ன ஆகுது? நஷ்டமும் ஆகுது அவங்க ஹஸ்பண்ட்க்கு. அப்போது உத்தரவும் போடுறாங்க, நஷ்டத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. உத்தரவு கொடுத்தல், நட்டமிடுதல். செலவு கொடுக்குறவங்க செலவு கொடுக்குறவங்களான அந்த மனைவி இருக்காங்கல்ல, அவங்க உத்தரவும் போடுறாங்க, நட்டமும் வர வைக்கிறாங்க. அடுத்து சேகண்டி அடித்தல். சேகண்டி அடித்தலை நம்ம சேகண்டி அப்படின்றத செகண்டுன்னு வச்சுக்கலாம். செகண்ட் ப்ரைஸ். இப்போது ஒரு காம்படிஷனில் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வருது, இல்லை ஒரு எக்ஸாமில் படிக்கிறதுல ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் வச்சுக்கலாம். அப்போது வீண் பேச்சு பேசுகிறவங்க நல்லா வந்து ட்ரை பண்ணி எல்லாத்தையும் வந்து கரெக்டாக படித்து முடித்து எக்ஸாம் எழுதுனாங்கன்னா, டைம் வேஸ்ட் பண்ணாமல் எழுதுனாங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க் வந்துடுவாங்க. இப்போது இதே வந்து கால விரயம் பண்ணிவிட்டு வீண் பேச்செல்லாம் பேசிட்டு இருந்தாங்கன்னா அவங்க என்ன தான் பண்ணுவாங்க? செகண்ட் ப்ரைஸ் தான், செகண்ட் ரேங்க் தான் வந்து வர முடியும். அப்போது செகண்டை தான் அவங்க செகண்ட் ப்ரைஸ் தான் அடிக்க முடியும் அவங்களால. அப்போ வீண் பேச்சு பேசுகிறவங்க செகண்டை தான் அடிக்க முடியும். சேகண்டி அடித்தல். அதே மாதிரி பலரறிய கூடுதல். நம்ம தமிழ் புக்கில் வந்து படிச்சிருப்போம், அந்த டெத்துலலாம் எடுத்துகிட்டு போவாங்கள்ல, ரவுண்டாக ஒன்று வச்சு மணி அடிச்சுக்கிட்டே, அதுதான் வந்து சேகண்டி அப்படின்னு சொல்லிட்டு எயித்து தமிழ் புக்கில் படிச்சிருப்போம். அப்போ சேகண்டி அடித்தல் அது வந்து அடிச்சுக்கிட்டே போகிறாங்க, அது ஆக்சுவலாக மீனிங் அதுதான், அந்த சேகண்டியை தான் வந்து அடிக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சேகண்டி அடிக்கும்போது எல்லாரும் வந்து கூடி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்கல்ல, அப்போ பலரறிய கூடுதல்.
சேர் கொடுத்தல். சேர் கொடுத்தல் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம சேர் கொடுத்தல் அப்படின்றத ஷேர். இப்போது லாபம் வந்தால் பார்ட்னர்ஸ் எல்லாரும் ஷேர் பிரிச்சுக்குவாங்கள்ல, அந்த ஷேர் வச்சுக்கலாம். காசு ஷேர் பிரிக்கிறதுனா இப்போது நீ வந்து இவனை நீ காட்டி கொடுத்தீன்னா நான் அவனுக்கு வந்து இந்த நான் திருடுறதுல இவ்வளோ ஷேர் தருவேன் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. நான் கொள்ளையடிக்கிறதுல இவ்வளோ ஷேர் தந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க? காட்டி கொடுத்துருவாங்க. ஷேர் கொடுத்தா காட்டி கொடுத்துருவாங்க ஈஸியாக. நமக்கு காசு வருது, நம்ம வந்து அதை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் கொடுத்தா காட்டி கொடுத்துடுவாங்க. அடுத்து சேரும் சுழியுமாய். சேரும் சுழியுமாய்னா சேரும் சகதியுமாக சொல்லுவோம்ல, அதுதான் அப்படி சொல்லியிருக்காங்க. குழைவா, சேரும் சகதியுமாக எப்படி இருக்கும், அதுக்கு மாதிரி நச நசன்னு குழைவாக இருக்கும். அடுத்து பாருங்கள், சைய திருத்தல். சைய திருத்தல். இந்த இடத்துல சைய அடுத்தும் சைய அந்த மாதிரி வந்து வரும். அது வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா சைய அப்படின்றது புரியலல்ல, அதனால் முன்னாடி வந்து ஆசைன்னு வச்சுக்கலாம். வெறும் சைய ஆசைன்னு வச்சுக்கலாம். ஆசையை திருத்தல் படிக்கும்போதே படிங்க, இப்படி பிரித்து படிங்க. ஆசையை திருத்தல். நம்ம நிறைய விஷயம் ஆசைப்படுவோம், எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கணுன்னா கிடைக்காது. நம்மளால் வந்து எல்லா விஷயத்தையும் வாங்கணும்னா நம்மக்கிட்ட அவ்வளோ காசு இருக்காது, கடன் வாங்கணும். நம்ம நிலமை வந்து இப்போ இருக்கிறத விட பேக்கில் போகிறதுக்கு, டவுன் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய ஆசையை வந்து திருத்திக்கிட்டால் தான் நம்ம நல்ல நிலையில் வந்து இருக்க முடியும். நன்னிலையில் இருத்தல். ஆசையை திருத்தல் அப்படின்னா நல்ல நிலையில் இருத்தல். ஓகே, இப்போ நம்ம கொஷின் கேட்குறேன். அந்த கொஷினுக்கு யாராலெல்லாம் கரெக்டாக எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். நல்லா கேட்டிருக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின், சூடம் கெட்டு போதல். சூடம் கெட்டு போதல். சூடங்கெட்டு போதல். செகண்ட் கொஷின், சுழியில் எழுத்து. சுழியில் எழுத்து. சுழியில் எழுத்து. சுழியில் எழுத்து. தேர்ட் கொஷின், செக்கடி முண்டன். செக்கடி முண்டன். செக்கடி முண்டன். ஃபோர்த்து, செலவு கொடுத்தல். செலவு கொடுத்தல். செலவு கொடுத்தல். ஃபிஃப்த்து கொஷின், சைய திருத்தல். சைய திருத்தல். சைய திருத்தல். ஓகே, உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் நல்லா கவனிச்சிருக்கீங்க, நல்லா உங்கள் மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு டைமுக்கு ரெண்டு டைமாக நடுவில் கேப் விட்டு, இப்போது ஃபஸ்ட்டு டே பார்க்குறீங்கன்னா அன்றைக்கே வந்து திருப்பி பார்த்து செகண்ட் டைம் பார்த்து தான் வந்து எடுத்துக்காதீங்க. ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அன்றைக்கி பாருங்கள், அந்த ஷார்ட்கட்ஸ் வந்து மறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் கழிச்சோ இல்லை த்ரீ டேஸ் கழிச்சோ வந்து மறுபடியும் அதை நீங்கள் ரீகால் பண்ணுற மாதிரி இன்னொரு டைம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா வந்து மைண்டில் ஸ்டோர் ஆகிடும். ஸோ ரெண்டு டைம் பாருங்கள் வீடியோவை, நல்லா படிங்க. Thank you.